மலேசிய சுங்கத்துறை குடிநுழைவு தனிமைப்படுத்தல் நிலையத்திற்கு அருகில் ஜோகூர் கடற்பாலத்தில் சிங்கப்பூரைச் சேர்ந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒருவர் உயிரிழந்தார். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி பிற்பகல் ஒன்று நாற்பது மணியளவில் விபத்து நடந்தது. தமிழவேள் கோ சாரங்கபாணியின் பெயரில் அயலக தமிழர் தினத்தன்று விருது வழங்க தமிழ்நாட்டு அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் திராவிடர் கழகத் தலைவர் கி வீரமணி. செப்டம்பர் பதினேழாம் தேதி தேசிய நூலகத்தில் நடந்த பெரியாரின் நூற்று நாற்பத்தாறாவது பிறந்தநாள் விழாவில் சிறப்புரையாற்றிய அவர் இதை அறிவித்தார். கொலை, போதைப்பொருள் கடத்தல் போன்ற கடுமையான குற்றங்களுக்கு மரண தண்டனை விதிப்பது ஏற்புடையது என கருதும் சிங்கப்பூர் வாசிகளின் எண்ணிக்கை ஈராயிரத்து இருபத்தொன்றோடு ஒப்பிடுகையில் ஈராயிரத்து இருபத்தி மூன்றில் அதிகரித்துள்ளதாக உள்துறை அமைச்சு நடத்திய ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. சிங்கப்பூரில் மூன்றில் ஒரு பங்கு இளையர்கள் மோசமான அல்லது மிக மோசமான மனச்சோர்வு, மனப்பதற்றம், மன உளைச்சல் ஆகியவற்றுக்கு ஆளாகியிருப்பது மனநலக் கழகம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. சிங்கப்பூரின் பெருவிரைவு ரயில் வட்டப்பாதை சேவைகளில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இடையூறு ஏற்பட்டது. அப்பாதையில் செல்லும் பல ரயில்களில் மின்தடை ஏற்பட்டதால் சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டன.